ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரம் முடிச்சுடலாம் இதய மந்திரா முதலில் வைக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி சி எம் மாவட்ட கழகத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களே ஒன்றிய செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் அம்பேத்குமார் அவர்களே வரவேற்பரையாற்றி அமைந்திருக்கிற வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தலைமன் அவர்களே கொடுத்து கழக மருத்துவ துணைத் தலைவர் பதினைந்து தேர்தலை முடித்திருக்கிறோம் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பதினாறாவது பொதுத் தேர்தலுக்காக உறுப்பினர் சேர்த்து அதற்குரிய தேர்ந்தெடுத்துவதற்குத்தான் இந்த பணியை நாம் செய்திருக்கிறோம் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை துவக்கிற போது ஐம்பதாயிரம் பேர் தான் மொத்தத்தில் உறுப்பினராக இருந்தார்கள் அதற்கு பின்னால் படிப்படியாக வளர்ந்து கடைசியாக நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் மறைகிற போது எண்பத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்களோடு இந்த இயக்கத்தை தளபதி மு க ஸ்டாலினுடைய கையில் ஒப்படைத்து விட்டு போனார் இந்த ஐந்து ஆண்டுகளிலே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றிருந்தது பிறகு எண்பத்தைந்து லட்சம் உறுப்பினர்களை இன்றைக்கு ஏறத்தாழ ஒன்றரை கோடி லட்சம் உறுப்பினராக உயர்த்தி அடுத்து இலக்காக இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதற்குரிய இலக்கை வகுத்துத்தான் இன்றைக்கு இந்த ஓரடியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இதை அறிவித்தவுடனே தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய பேரட்சி காரணம் என்னவென்று கேட்டால் இந்த அறிவிப்பு வந்த நாளிலிருந்து கழக தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பு கொடுத்த நாளிலிருந்து தமிழ்நாடு கூறாமலும் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக தாய்மார்கள் ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் ஒரு அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாரே உறுப்பினரை சேர்க்க வேண்டும் என்றால் திமுக பெண்களே கையெழுத்து போட மாட்டார்கள் கேட்டால் இது ஒரு மாதிரியான கட்சி கடவுள் இல்லை என்று சொல்லுகிற கட்சி என்று நம்ம ஒரு காலத்தில் பயந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அதையெல்லாம் மாற்றி கடவுளையும் காப்பாற்றுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று நிரூபிக்கக்கூடிய வகையில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி வருகிறார் அமித்ஷா இங்கே வந்துவிட்டு போகிறார் ஆகவே திமுக அசைத்து பாடுகிறார் என்று பத்திரிகைக்காரன் எழுதுகிறான் நான் ஒன்றே அவருக்கு சொல்கிறேன் போன பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் எட்டு முறை மோடி இங்கே வந்தார் ஒரு முறை ரெண்டு முறை அல்ல எட்டு முறை வந்தார் தமிழ்நாட்டை எப்படும் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகவே அவர் போட்டியிடுகிற வாரணாசி தொகுதியே தேர்தல் கமிஷனை கையில வைத்துக் கொண்டு கடைசி நாள் தேர்தல் வைக்க சொன்னார் கடைசி நாள் எல்லா தேர்தலையும் முடித்து விட்டு தமிழ்நாட்டிலே எட்டு முறை போய்விட்டு கடைசி நாள் வாரணாசியிலே அவருடைய தொகுதியிலே தேர்தல் நடக்கிற போது ராமேஸ்வரத்திலே வந்து உட்காந்துருந்தார் அந்த ராமேஸ்வரம் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது எட்டு முறை வந்து மோடியால் தமிழ்நாட்டை ஒன்றும் விட முடியவில்லை அமித்ஷா வந்து எங்களை என்ன செய்ய முடியும் என்று நான் கேட்டேன் கிடைச்சிருக்கு முதல் முறை அமித்ஷா வந்தார் அவர் பாமக ரெண்டாம் ஒழுங்கு குடும்பம் ஒன்னா இருந்தது அப்பாவும் பொழுது ஒன்னா இருந்தாங்க அமித்ஷா சென் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு பாமக வளர்ந்தது

எடப்பாடி கோஷ்டி ஒண்ணு காரணம் மதுரையை கேள்வி பேசிவிட்டு அதிமுக தொண்டனும் மிகுந்த கோலத்தோடு இருப்பது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருவதற்கு தயாராகி விட்டார்கள் போட்டி அது மட்டும் இல்ல மதுரைக்கு அவர் வந்துவிட்டு போனார் என்ன நடந்தது தெரியுமா செல்லூர் ராஜின்னு ஒரு மந்திரி இருக்கார் அவர் ரொம்ப யோகியமான மந்திரி அவர் சம்பாதித்த பணத்தை கூட ஐந்து அடிக்கு மாடியில் ஒரு ஃபிளாட் எடுத்து மொத்த நோட்டி அதில் வைத்து பூட்டி ஒரு ஃபிளாட்டில் வாங்கி வச்சுருக்கிறார் அமித்ஷா கூட்டம் பேசுகிறார் கூட்டம் முடிச்சுட்டு போன பிறகு

ஒருமுறை அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டு போனால் ஒரு லட்சம் ஓட்டு திமுக கூட்டணி கூடுகிறது மிக விரைவில் நான் இந்த திருவண்ணாமலையில் சொல்லிவிட்டு போகிறேன் கொலைநாடு வழக்கில் மிக முக்கியமானவர்கள் எல்லாம் அம்பலத்துக்கு வர போகிறார்கள் அதைதான் எடப்பாடி பயந்து போயிருக்கிறார் அதிமுக இருக்கிற தோழர்களையும் பொதுமக்களை நான் சிந்திக்கும்படி கேட்கிறேன் யார் இந்த எடப்பாடி ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டவர் தானே சசிகலா அவனால் காப்பாற்ற முடியல ஆயிரக்கணக்கான கோடி பணம் கொள்ளை போயிருக்கிறது வைரம் வயிறு எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க அதெல்லாம் திருடு போயிடுச்சு ரெண்டு மூலை நடந்திருக்கிறது இத்தனை எடப்பாடி ஆட்சிதான் நடந்தது விசாரணை மிக வேகமாக போய் கொண்டிருக்கிறது புது புது தகவல் எல்லாம் வருகிறது எடப்பாடிக்கு ஜல்லி கண்டு விட்டது காரணம் அதிமுக காரணம் எடப்பாடி அளவுக்கு கூடிய தான் செய்திகளே வரப்போகுது இப்படிப்பட்ட ஒரு கொரோனா யாரும் நமக்கு தலைவராக இருந்திருக்கலாம் என்று ஒவ்வொரு அதிமுக காரர்கள் சிந்திக்க போகிறான்